Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒன்பது மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தார். இந்த பத்தாவது மாதத்தில் அவருடைய கிருபை விளங்கும், அவருடைய இரக்கம் நம்மத்திலே விளங்கும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதிலே ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நீங்கள் பெரிய அதிசயங்களை காண போகிறீர்கள். தேவனுடைய இரக்கம் வெளிப்படுவது. யோபு ஐந்து ஒன்பது, யோபு ஒன்பது பத்து இந்த வார்த்தைகள் சொல்லுகிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத காரியங்கள், எண்ண முடியாத அதிசயங்கள். அவர் யார்? அதிசயங்களை செய்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக செங்கடலை பிளந்து அவர் அதிசயங்களை செய்தார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில, உடைய படிப்பிலே, உடைய ஊழியத்திலே, உடைய குடும்பத்திலே அவருடைய அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. ஆகவே தான் வேத வசனம் சொல்லுகிறது. எரேமியா முப்பத்தி மூணாம் அதிகாரம் மூணாவது வசனத்தின்படி, என்னை நோக்கி கூப்பிடு, call unto me, I will show unto you great and mighty things which you knew not. நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உன் வாழ்க்கையிலே செய்து முடிப்பேன். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில் எட்டாத காரியங்களை செய்ய போகிறார், அதிசயமான காரியங்களை செய்ய போகிறார். எப்படியாம் எகிப்து தேசத்திலே நீ நடந்து வந்தது போல, ஆமென், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். உனக்கு முன்பதாக செங்கடல்கள் பிளக்கப்படும். அந்த வேளையில உனக்கு விரோதமாய் இருக்கிற வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படும். அந்த போராட்டங்கள் நிர்மூலமாக்கப்படும். அந்த வியாதிகள் கட்டுகள் உடைக்கப்படும். அந்த டாக்டர் ரிப்போர்ட்டை கர்த்தர் அதிசயமாய் அதை ஒன்றுமில்லாமல் மாற்றுவதை நீங்கள் காண்பீர்கள். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நூத்தி தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவருக்காக புது பாட்டலை பாடி அவருடைய அதிசயங்களை விவரியுங்கள். ஆம், அவருடைய அதிசயங்களை விவரியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு தேவன் அதிசயங்களை செய்கிற நாள். உங்களுடைய எல்லா எக்ஸாம்ஸ்ல, உங்களுடைய இன்டர்வியூல, உங்களுடைய விசா ப்ராசஸ்ல, உங்களுடைய செலெக்ஷன் லிஸ்ட்ல, உங்களுடைய டிசிக்னேஷன்ல கர்த்தர் சொல்றார், உன்னை அதிசயங்களை நான் காண பண்ணுவேன். நீ ஏன் பயப்படுகிறாய்?
நீ பயப்படுகிற காரியம் உனக்கு நேரிடாது. உன் வாழ்க்கையில் தேவன் அதிசயங்களை காணப்படும். ஜெபம் பண்ணலாமா? இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அதிசயங்களை காண்கிற மாதம். அன்பான பிதாவே, அருமையான பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்கள் அதிசயங்களை காண பண்ணுவீராக. மீகா ஏழு பதினைந்தின் படி அவருடைய வாழ்க்கையில பெரிய அதிசயங்களை காண பண்ணும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.